ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட வாசிக்கலாம்வாங்க பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் Leilong the Library bus. இந்த கதையை எழுதினவங்க ஜூலியா லியூ அப்புறம் பெய் லின். கதைக்குள்ளே போகலாமா? லேலாங்க அவனோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நூலகத்தில் நடக்கிற ஒரு கதை சொல்ல நிகழ்ச்சிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. உனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மேகி லேலாங் கிட்ட சொன்னான். அங்கே நிறைய புத்தகங்கள் இருக்கும், அந்த புத்தகங்கள்லாம் நிறைய கதைகள் இருக்கும் அப்படின்னு மோ சொன்னான். அவங்க எல்லாரோடையும் லேலாங் லைப்ரரிக்கு கிளம்பி போச்சு. ஆனால் அவ்வளோ பெரிய டைனோசருக்கு ரொம்ப பசிக்கும்ல, அதனால போகிற வழியில் அந்த டைனோசருக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டுட்டு அதை கூட்டிகிட்டு போனாங்க. சீக்கிரம் போ, லேட் ஆயிருச்சு அப்படின்னு மேகி சொன்னான். ஒருவேளை என்ன மாதிரி ஒரு டைனோசர் பற்றின கதையை கூட அவங்க இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்னு லேலாங் யோசிச்சுட்டே லைப்ரரிக்கு போச்சு. சத்தமாக கணச்சிட்டே தனக்கு முன்னாடி வர பஸ்ஸு, காரு, ட்ரக்கு எல்லாத்தையும் விடவும் வேகமாக அது போச்சு. அப்போது அங்கே போலீஸ் வந்து நிறுத்துங்க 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 அப்படின்னு லேலாங்க ஸ்டாப் பண்ணாங்க. நீ என்ன சுற்றி இருக்கிற டிராஃபிக் ரூல்ஸ் எதையும் மதிக்காம இவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். சாரி சாரி, நாங்கள் லைப்ரரியில் கதை சொல்ல நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சா, அதனால தான் கொஞ்சம் வேகமாக போயிட்டோம் அப்படின்னு சொன்னான். சாரி, இனிமேல் நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறோம் அப்படின்னு மோ அந்த போலீஸ்காரர்கிட்ட பதில் சொன்னான். லேலாங் வேகமாக மெதுவாக நடந்து போச்சு. ஆனால் வேகமாக மெதுவாக நடக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைல்ல. ஒரு வழியாக நடந்து அவங்க லைப்ரரி கிட்ட வந்துட்டாங்க. இப்போ மேகி சொன்னா லேலாங் கிட்ட, இங்கே பாரு, லைப்ரரியில் ஸ்பெஷலாக நிறைய ரூல்ஸ்லாம் இருக்கும், நீ அங்கே போய் சுற்றி சுற்றி ஓடி விளையாடலாம் கூடாது அப்படின்னு மேக்ஸ் சொன்னான். நீ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு மோ சொன்னான். மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. டிங் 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 அப்படின்னு மணி அடிச்சுது. கதை சொல்கிற டைம் வந்துருச்சு, வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்ட்டு எல்லாரும் உள்ளே போனாங்க. லேலாங்கும் கதை கேட்க ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. எப்படியோ தன்னோட பெரிய உடம்ப நுழைச்சி அந்த கதவு வழியாக லைப்ரரிக்குள்ளே போயிடுச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் லேலாங்கோட அவ்வளோ பெரிய உருவம் அந்த கட்டடத்துக்குள்ளே நுழைஞ்சதும் அந்த கட்டடமே ஒரு வழியாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, தயவு செஞ்சு நீ வெளியே போயிரு அப்படின்னு நூலகத்துக்குள்ளே இருந்து நூலகர் ஓடி வந்து சொன்னார். இவ்வளோ பெரிய டைனோசர் எப்படி இந்த சின்ன கட்டடத்துக்குள்ளே இருக்க முடியும்? நீ வெளியவே இரு. அது மட்டும் இல்லை, நீ உள்ளே வரணும்னா உனக்கு ஒரு லைப்ரரி கார்டு வேணும், அது இருக்கா உன்கிட்ட அப்படின்னு நூலகர் கேட்டார்.
சரி, நீ வெளியவே வெயிட் பண்ண, உனக்காக டைனோசர் பற்றின புத்தகங்களை லைப்ரரியிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு மோ சொன்னான். லேலாங் புத்தகங்களை பற்றி யோசிச்சுட்டே லைப்ரரிக்கு வெளியே அவனோட நண்பர்களுக்காக காத்துட்டு இருந்துச்சு. திடீர்னு நிறைய குழந்தைங்களோட சத்தம் லேலாங் காதுகளில் கேட்டுச்சு. மெதுவாக எழுந்து ஜன்னல் வழியா லேலாங் எட்டி பார்த்துச்சு. அப்போ அங்கே ஒருத்தங்க கதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஜன்னல் வழியா டைனோசரஸ் உள்ளே பார்க்கும்போது ஒருத்தங்க புத்தகத்திலிருந்து கதைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய கண்கள் இருக்கு பாட்டி அப்படின்னு அவங்க புத்தகத்தை பார்த்து படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்களெல்லாம் அவங்களுக்கு பதில் சொல்லுச்சு, உங்களை பார்க்கறதுக்காக தான் குழந்தைங்களா அப்படின்னு. ஜன்னல் வழியா அங்கே கதை சொல்ல நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்த டைனோசரஸை எல்லா குழந்தைங்களும் பார்த்துட்டாங்க. லேலாங் அப்படின்னு கத்திக்கிட்டே டைனோசரஸ் கிட்ட மேகி ஓடி போனான். மேக்ஸ் அந்த கதை சொல்கிறவங்க கிட்ட கேட்டான், அவங்களும் நம்மளோட சேர்ந்துக்கட்டுமே, அங்கேயே நின்று அவன் கேட்கட்டும் அப்படின்னு. அவன் அமைதியாக இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிற கதையை அவன் கேட்கலாம். சரி வா, நம்ம எதில் விட்டோம்? உனக்கு எவ்வளோ பெரிய பற்கள் இருக்கு பாட்டி, அதில் தானே? ஆமாம். இப்போ குழந்தைங்கள்லாம் பதில் சொன்னாங்க. என்ன தெரியுமா? ஆமாம், உன் கூட சாப்பிட்றதுக்காகத்தான் அப்படின்னு. இதை கேட்டதும் டைனோசரஸ் தன்னோட அகலமான வாயை திறந்து அவங்கள சாப்பிட போயிடுச்சு. ஐயோ ப்ளீஸ். அதுக்கப்புறம் அந்த நூலகம் முழுக்க ஆடி அடுக்கி வச்சிருந்த புத்தகங்கள் எல்லாம் அலமாரியிலிருந்து கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு, ஒரு பூகம்பம் வந்த மாதிரி. நூலகர் திரும்பவும் கடகடன்னு கதை சொல்ல நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்த இடத்துக்கு வேகமாக ஓடி போனார். அவர் டைனோசரஸை பார்த்து, இங்கே பாத்தியா, இதுக்கு தான் நான் சொன்னேன் நீ உள்ளே வராதன்னு, நீ வந்தனால எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு பாரு, உன்கிட்ட லைப்ரரி கார்டும் கூட இல்லை, நீ எப்படி லைப்ரரிக்குள்ளே வரலாம் அப்படின்னு திரும்பவும் கத்திட்டாரு. அப்போ மேக்ஸ் சொன்னா, லைலா ரொம்ப ஆபத்தானதெல்லாம் இல்லை, ஆனால் இந்த கதையோட சுவாரஸ்யத்துக்குள்ளே அது போயிடுச்சு. உங்களை சாப்பிடத்தான்னு டீச்சர் சொன்ன உடனே நம்மளை சாப்பிட சொல்கிறாங்க போலன்னு அது நினச்சிக்கிச்சு அப்படின்னு மேக்ஸ் சொன்னான். அதனால தான் நான் சொல்கிறேன், நாங்கள் சொல்கிற கதை அது புரியலல்ல அப்படின்னு. ஆனால் நூலகர் ரூல்ஸில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். லைலா கிட்ட லைப்ரரி கார்டு இல்லை, அது உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுல. லைலாங் ரொம்ப சோகமாக திரும்பி போயிடுச்சு. இரு இரு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மோ, மேக்ஸ், மேகி எல்லாரும் ஜன்னல் வழியாக லைலாங்கோட முதுகில் ஏறி சறுக்கு மரம் விளையாண்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க பண்ணுறதை பார்த்து அந்த கதை சொல்ல நிகழ்ச்சிக்கு வந்திருந்த மற்ற குழந்தைங்களும் லைலாங் மேலே ஏறி சறுக்கு மரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
எல்லா குழந்தைங்களும் வெளியே வந்ததுக்கப்புறம் லைப்ரரியே வெறிச்சோடி போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, குழந்தைங்களே இல்லாமல் நூலகம் எப்படி வெறிச்சோடி போயிடுச்சுன்னு. அந்த டைனோசர் நிஜமாவே கதை கேட்க தான் வந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளோட லைப்ரரி ரொம்ப சின்னதாக இருக்கே, இதுக்குள்ளே அந்த டைனோசரை எப்படி நம்ம கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அந்த ஜன்னல் கிட்ட போய் லைலாங் திரும்ப வா திரும்ப வா அப்படின்னு அவர் கத்துனாரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் அவங்க ஒரு முடிவு கண்டுபிடிச்சாங்க. என்ன தெரியுமா, அவ்வளோ பெரிய டைனோசரையே நூலகமாக்கிட்டா என்ன அப்படிங்கிறது தான். இப்போ லைலாங் மேலே புத்தகங்களை வரிசையாக அடுக்கி அதையே ஒரு நூலகமாக மாற்றிட்டாங்க. அது போகிற இடத்துலலாம் பெரியவங்களும் குழந்தைங்களும் லைலாங்காக வெயிட் பண்ணி அவங்க பிடிச்ச புத்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தாங்க. தூங்க போகும்போது கூட எல்லாரும் கதைகள் படித்து லைலாங்க்கு கதைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக டைனோசரஸ் பற்றின புத்தகங்களை எல்லாம் படித்து டைனோசரஸை பற்றி நிறைய விஷயங்களை லைலாக் தெரிஞ்சுக்கிச்சு. திரும்பவும் இன்னொரு புத்தகத்தோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.